இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு vlog பார்க்குறீங்க. இந்த vlogல டீயோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சாட்டர்டே ஸ்கூல் லீவ் விட்டால் பரவாயில்லன்னு நினைக்கிற அம்மாவாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். திடீர்னு சிவானி நாளைக்கு ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டாளா, அதுக்கப்புறம் எந்திரிச்சது கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் கொஞ்சம் ஹரிபுரியாக வேலை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப சாப்பாடே வச்சு காலையிலைக்கு மதியானத்துக்கு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி கீரை சூப் வைக்கிறேங்க. இந்த சூப் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சூப் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்றத நீங்கள் அப்படியே பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. நான் ஜஸ்ட்டு ஜீரகம், மிளகு, வர கொத்தமல்லி தழை, வர கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு வறுத்து தனியாக பவுடர் ட்ரை பவுடராக எடுத்து வச்சுக்கணும். இது கூட பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், அந்த கீரை, பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு பக்கம் வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இது தனியாக பவுடர் நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு ஒரு கழனி தண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு அரை குக்கருக்கு கழனி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேங்க. கூட வந்து அந்த பவுடரை போட்டுட்டு கூட மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் பச்சை ஜீரகம் போட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக அந்த கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிங்கன்னா இந்த பச்சையாக வரும். அப்படியே வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. டேரெக்டாக பச்சையாக அப்படியே அரைக்காமல் வதக்காமல் கூட செய்யலாம். பட் வந்து கீரை முழுசு முழுசாக வரும், பிள்ளைங்க எடுத்து வெளியே போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க, வாயில் கடிப்படும். நம்மளே ஒரு சில நேரம் எடுத்து போட்டுருவோம். வதக்கி அரைச்சிட்டோம்னா ரெடி ஆயிரும். இன்னும் மீதி இந்த கீரையை கீரையை பொரியல் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் வந்து கீரை சூப்பு இதை நல்லா வெட்டி விசில் வச்சிங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். கீரைக்கு வந்து தேங்காய் திருவி போட்டு பொரியலும் பண்ணியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி டே.